என் அன்பு தமிழ் நண்பர்களே, தெய்வீக குறளில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மீண்டும் ஒரு முறை உங்களை சந்திப்பதில் மனமகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAKSHI மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்குண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். தற்போது அவர் எழுதிய தீவினை அச்சம் அதிகாரத்தில் குறள் ஒன்பது, அதாவது எண்ணிக்கைப்படி இருநூத்தி ஒன்பதாவது குறள். இக்குறள்களுக்கு கருத்துக்கள் இக்கால மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை வைத்து கூறப்பட்டுள்ளது. இக்கதைகள் குறள்கள் கருத்துக்களை புரிந்து கொள்ள எளிதாக இருக்க இந்த முயற்சி. இந்த குறள் என்னவென்றால், தன்னைத்தான் காதலனாயின் எனைத்தொன்றும் துன்னற்க தீவினைப்பால். இதன் பொருள் என்னவென்றால், தன் மீது அன்புள்ளவன் எவ்வளவு சிறிது என்றாலும் மற்றவருக்கு தீமை செய்ய வேண்டாம். அம்மா, கதையை பார்ப்போம். அம்மா, அப்பா ஏன் இப்படி இருக்கிறார்? அத்தை அழகுராணி ஏன் இப்படி தொந்தரவு செய்யறாங்க நமக்கு? தாத்தா சாகும்போது அத்தையை அப்பாவிடம் ஒப்படைத்து பார்த்துக்கோ சொன்னாங்கன்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. அப்பாவும் இப்ப பெரிய சென்டிமெண்டா அத்தையை தாத்தா சொத்தில் பாதிக்கு மேல் செலவு செய்து படிக்க வச்சுட்டாங்க. இப்போ இரு இருக்கிறது நீர் மோட்டார் தயாரிக்கும் சிறிய கம்பெனி தான் நமக்கு. அதை வச்சுதான் அப்பா நம்ம குடும்பத்தை சிரமப்பட்டு காப்பாத்துறாரு. ஆனா அத்தை காதல் கல்யாணம் செய்து நம்ம குடும்பத்துக்கு அவப்பெயர் என சொல்லி அப்பா மறுத்ததற்கு இவ்வளவு தொந்தரவு அவங்க செய்யறாங்க. அத்தை அழகுராணி கணவர் ஸ்ரீகுமார் சென்டிமெண்ட் உள்ளவர், சயின்டிஸ்ட் வேற, பெரிய பணக்காரர். அப்படி இருக்க அவங்க பொழப்ப பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியதுதானே என்று சுசீலா தாய் பத்மாவதியிடம் பொறுக்காமல் கேட்டால், அதற்கு பத்மாவதி, சுசி, அப்பாவுக்கு தங்கச்சி மேல பாசம் அதிகம், அழகும் திறமையும் அவளுக்கு உண்டுங்கிற பெருமை வேற அவளுக்கு இருக்கு. அப்பாவிடம் தான் கொடுத்த வாக்கை காப்பாற்ற அப்பா உன் அப்பா பாடுபடுறார். பல சமயங்களில் தன்னைத்தானே நேசிக்காதவன் மூடன் என்பார். அப்படி தன்னை நேசிக்கும் நாம் மனமைதி, நம்பிக்கை, திறமை, பிறர் இகழாத குணம் வரும் இதனால் என்று கூறுபவர். அப்போ அத்தை அழகுராணிக்கு செய்யாமல் யாருக்கு செய்வார்? அத்தை அழகுராணி கல்யாணத்தால் மனம் தளர்ந்து போனாலும் தங்கையை அவரால் வெறுக்க முடியவில்லை. ஆனால் அழகுராணி ஸ்ரீகுமார் இவர்களை உன் அப்பா பிறர் முன் சமுதாயம் முன் அவமானப்படுத்தி விட்டதாக எண்ணுகின்றனர். அதனால்தான் நம் கம்பெனிக்கு போட்டியாக பெரிய மூலதனத்தில் பெரிய கம்பெனி வைத்து நம் உற்பத்தி பொருட்கள் விற்க முடியாதபடி செய்துட்டு இருக்காங்க.
உன்னையும் அப்பா சயின்டிஸ்டாக படிக்க வைத்துக் கொண்டிருக்கிறார். நீ உன் வேலையை பார். உங்க அப்பா அத்தைக்கு எதிராக எதுவும் செய்ய மாட்டார் என கூறி உள்ளே சென்றார். அப்போது அங்கு வந்த சுசீலாவின் தந்தை அன்பரசன் வெளியூர் போய் தன் வழக்கமான வாடிக்கையாளர்களை பார்த்து வருவதாக கூறி சென்றார். அழகுராணி கம்பெனி நம் பொருள்களை விற்பனை தடுப்பதற்காக முயற்சிகள் செய்ததை செய்து கொண்டிருப்பதை அறிந்து வருத்தத்துடன் புறப்பட்டார். தாயும் மகளும் அவர் செல்வதை செய்வதறியாது பார்த்து கொண்டு அதிர்ந்து நின்றனர். ஸ்ரீராமின் மாமன் காளிதாஸ் அன்பரசனிடம் இவற்றை வாங்கி விற்பனை செய்பவர். அவர்தான் அன்பரசனின் எதிர்ப்புக்கு நடுவே அழகுராணி ஸ்ரீகுமார் திருமணத்தை நடத்தி வைத்தவர். காளிதாஸ் நடப்பவற்றை பார்த்து ஸ்ரீகுமாரிடம், இம்மாதிரி செய்ய வேண்டாம், வியாபார தர்மம் இதுவல்ல, நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கவே அன்பரசன் பாடுபடுறார், தொழில் வேறு குடும்பம் வேறு என்று புத்திமதி கூறினார். ஆனால் ஸ்ரீகுமார் இதனை ஏற்கவில்லை. அவசர அறிமுகம், விளம்பர செலவு, தரம் ஆராயாமை, அனுபவமின்மை, போட்டிக்காக விலை குறைப்பு என சென்றதால் ஸ்ரீகுமார் ஏற்படுத்தி நடத்திய கம்பெனி பெருத்த நஷ்டம் அடைந்ததுடன் தொழில்துறையில் கெட்ட பெயர். அன்பரசன் தன் கடமைகளை சிரமத்துடன் செய்து கொண்டிருந்தார். நஷ்டம் அடைந்ததால் ஸ்ரீகுமார் தந்தை தன் நேரடி பார்வையில் அதை கொண்டு வந்தார். அன்பரசன் திறமை கண்டு அவரை கம்பெனி ஆலோசகராக நியமித்தார். அவமானம் தாங்காமல் ஸ்ரீகுமார் அழகுராணி தற்கொலைக்கு மேல ஸ்ரீகுமார் குடும்பத்தை அன்பரசன் குடும்பம் திருத்தி அருகிருந்து காப்பாற்றியது. ஸ்ரீகுமார் தந்தை சொல்லால் மனம் திருந்தினார். சுசீலாவும் படிப்பு முடிக்க அவரும் ஸ்ரீகுமார் கம்பெனியில் சேர்ந்து அவர்களும் பாடுபட அன்பரசன் தன் குணத்தினால் மனமகிழ்ந்தார். இத்துடன் கதை முடிகிறது. அன்பு நண்பர்களே, திருவள்ளுவர் இக்கூறிய கருத்திற்கு தற்போதைய வாழ்வு முறை பெரும் மாறுதலாக உள்ளது. இக்குறளில் அவர் தன்னைத்தானே நேசிப்பவன் மற்றவரிடம் மற்றவர்களையும் தன்னை போல பாவித்து அன்பு பண்பு பாசத்துடன் இருப்பான், அவர்களுக்கு நல்லது செய்வான் என்ற ஒரு இலக்கணத்தை மனித சமுதாயம் எதிர்பார்ப்பதாக கூறுகிறார். ஆனால் தற்போது தன்னைத்தானே நேசிப்பவன் சுயநலக்காரர்களாக இருக்கிறார்கள். அந்த சுயநலம் மிகும் பொழுது அவர்கள் மற்றவர்களுக்கு உதவிகள் செய்வது குறைகிறது. உதவிகள் செய்யாமல் இருக்கும் சூழ்நிலையில் தங்கள் முன்னேற்றத்தை தவிர தக்க வைத்துக் கொள்ள பல சூழ்ச்சிகள் செய்வோம் சமுதாயத்தை நாம் பார்க்கிறோம். ஆனால் இதில் திருவள்ளுவர் கருத்து எவ்வளவு ஆழமானது, திருவள்ளுவர் எவ்வளவு அழகாக செய்திருக்கிறார் சொல்லியிருக்கிறார் என்று நாம் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. தன்னைத்தானே நேசிப்பவன் மற்றவர்களையும் தன்னை போல் நினைத்து வாழ வைக்கும் தருணத்தில் அவர்களுக்கு அவர்களிடையே எதிர்ப்புகள் இருக்கக்கூடாது, இருக்காது என நம்பினார். இதனால் சமுதாய வாழ்வு நல்லா இருக்கும் என்று அவர் நம்பினார். தற்போதைய மனித வாழ்வில் சுயநலம் மிகுந்துள்ளதால், சூழ்ச்சிகள் அதிகம் உள்ளதால் தற்போதைய மனித வாழ்வு அவலமான வாழ்க்கையாக அமைந்துவிட்டது. இதை தவிர்க்கவே திருவள்ளுவர் இக்கருத்தினை வலியுறுத்தி கூறுகிறார். இதை நாம் சிந்திப்போம். இத்துடன் கதை முடிகிறது. வேறு ஒரு குறளுடன் அதன் கதையுடன் பொருளுடன் கருத்துடன் உங்களை மீண்டும் சந்திக்க வரும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENATCHI மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் நிகழ்வுகளும் படங்களும் கதையும் யாவும் கற்பனையானவை, எதையும் யாரையும் குறிப்பிடுவன அல்ல. இக்கதையில் உபயோகப்படுத்தப்பட்ட படங்கள் வலைதளத்தில் எடுக்கப்பட்டது. அதை பகிர்ந்தவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றி. இக்கதையினை மற்றவர்களுக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்திட கேட்டுக்கொள்கிறேன். மணமகள் முருகன் அருளால் தமிழ் மேலும் வளர்ந்து அவரும் நல்வாழ்வு வாழ வேண்டி விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களுக்கு வணக்கம்.